வணக்கம். சபரிமலைக்கு போகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எரிமேலியில் இருக்கக்கூடிய அந்த பாபர் மசூதிக்குள்ளே போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. சில பக்தர்கள் போகலான்னு சொல்கிறாங்க, சில பக்தர்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரி, இப்போ இந்த காலகட்டத்தை பார்த்தோம்னா இஸ்லாம் மதம் இந்த உலகத்தில் தோன்றினது எப்போன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷங்கள் இருக்கலாம். அந்த மதம் நம்ம பாரத தேசத்துக்குள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு வருஷங்கள் இருக்கலாம் கிட்டத்தட்ட. இதுதான் இந்த இஸ்லாம் மதத்துடைய காலகட்டம். ஆனால் ஐயப்பர் வாழ்ந்த காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பாற்கடலை கடையும் போது மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்த குழந்தை தான் ஐயப்பன் அப்படின்னா, பாற்கடலை கடைஞ்ச காலம் என்ன இல்லையா? இப்போ முந்நூறு வருஷம் முன்னாடியா? கிடையாது. மகிஷாசுரன் மகிஷி இந்த அரக்கிகள் எல்லாம் வாழ்ந்த காலம் என்ன? அதுக்குள்ளே தானே ஐயப்பன் அவதாரம் எடுத்தார். சபரிமலையில் முதல் முதல் ஐயப்பன் சிலையை பிரதிஷ்டை பண்ணது யாருன்னா பரசுராமர்னு சொல்கிறாங்க. அப்ப பரசுராமர் வாழ்ந்த காலம் என்ன? இப்போ சிலவங்க சொல்கிறாங்க இது வந்து மன்னர் ஆட்சி காலத்தில் நடந்தது தானே, பந்தல மன்னர்னா மன்னர் ஆட்சிங்கிறது இப்போ தானே சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா மதுரையில் மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு பாண்டிய மன்னனுக்கு மகளாக பிறந்தது தான் அரசியாக வாழ்கிறாங்க. அப்போ மதுரை மீனாட்சி அம்மன் வாழ்ந்த காலம் என்ன காலம்? அந்த காலத்திலே பாண்டிய மன் பாண்டிய மன்னர் மன்னர் ஆட்சி இருந்திருக்கு தானே. ஐயப்பன் வாழ்ந்த காலம் எங்கேயோ இருக்குது, இஸ்லாமியர் பாரதத்துக்குள்ளே வந்த காலம் இப்போ தான். அப்போ எப்படி ஒரு ஒரு ஐயப்பனும் இஸ்லாமியனும் நண்பனாக இருந்திருக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. அப்படின்னு அந்த வாபருங்கிறது யார்? இப்போது ஐயப்பன் வந்து மகிஷியை வதம் செய்ய போகும்போது அவருக்கு துணையாக ஒரு படை தளபதியாக சிவபெருமானால் அனுப்பப்பட்டது தான் வாபரன் அப்படிங்கிற ஒரு பூதகணத்தின் தலைவன். அவர் தான். எப்படி முருகன் வந்து சூரனை கொல்ல போகும்போது வீரபாகு துணையாக நின்னாரோ அதே மாதிரி ஐயப்பனை துணையாக நின்னவர் தான் அந்த வாபரன். ஸோ வாபரனுங்கிற ஐயப்பனுடைய படை தளபதி. ஸோ அவங்க போய் அந்த மகிழ்ச்சியை வதம் செய்ததுக்கப்புறம் வந்து அந்த வெற்றியை கொண்டாடினதான் அந்த பேட்டை துள்ளி கொண்டாடினா நம்ம இன்னும் அன்றைக்கி பண்ணிட்டு இருக்கோம் எரிமேலியில். முதல்ல என்ன பார்க்க வரவங்க எரிமேலியில் ஒன்றை தரிசிக்க யார்? வாபரன், அந்த பூத கணங்களின் தலைவன் ஒன்றை தரிசிச்சுட்டு தான் மலையேறணும். மலையில் உள்ள வன விலங்குகள்கிட்ட நீங்கள் நீ தான் அவனுக்கு பாது என்னுடைய பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் எரிமேலியில தான் அவருடைய கோயில் வச்சதா சொல்றாங்க. ஐயப்பனுடைய தல புராணம் முதல்ல எழுதின புக்கா என்ன சொல்றாங்கன்னா பூதநாத உபாக்கியம்னு ஒரு புக்கு. அது ரொம்ப பழைய புக்கு. அந்த புரா அந்த புராணத்தை வச்சு தான் நிறைய இப்போ நிறைய பதிவுகள் பதிப்புகள் வந்தது. அந்த தல புராணமாக இருக்கக்கூடிய அந்த புஸ்தகத்திலேயே இந்த மாதிரி இஸ்லாமியர் இங்கே வந்ததா எந்த தகவலும் இல்லை. இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த வாபருங்கிற பூதகணத்துக்கு தான் எரிமேலியில் கோயில் வச்சதா தான் தகவல். நிலைமை எப்படி இருக்கும்போது இப்போ எப்படி ஒரு மசூதியில் வந்திருக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை ஐயப்பன் ஒரு மகாராஜா குடும்பத்தில் இருந்தவர் இல்லையா? அதே அதே பந்தலராஜா குடும்பம் இன்னும் இருக்குது. அப்போது சபரிமலை ஐயப்பன் வாழ்ந்து பல பல தலைமுறைகளுக்கு அப்புறம் வாழ்ந்த, அதாவது முகலாயர்கள் இந்தியாவுக்குள்ளே படையெடுத்து வர டைமில் அந்த வம்சத்தை யாரோ ஒருத்தர் அங்கே அரசராக இருந்திருக்கலாம். அந்த அரசரை இந்த இஸ்லாமிய அந்த அவங்க முகலாயர்களை வந்து மிரட்டியோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் பண்ணியோ அவங்ககிட்ட வந்து ஒரு அனுமதி வாங்கியிருக்காங்க. எரிமேலியில் உட்காந்து சபரிமலைக்கு போகிற பக்தர்கள்ட்ட காணிக்கை வசூல் பண்ணுறதுக்கான ஒரு பெர்மிஷன் வாங்கியிருக்கலாம். அப்படி தான் அந்த வரலாறு வந்திருக்குமே தவிர ஐயப்பன் காலத்தில் நடந்திருக்காது. இது எப்படி சாத்தியம்? எப்படி அங்கே ஒரு மசூதி வர்றதுக்கு அந்த மன்னர் விட்டுருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தியம்தான். ஏன்னா நம்ம பாரதத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயிலுக்கு மேலேயே மசூதி கட்டும்போது அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய ஆளுமை இருந்திருக்கணும். அப்போ சபரிமலையிலையும் கண்டிப்பாக இதை பண்ணியிருக்கலாம். பண்ணிக்கிட்டு அப்புறம் அந்த வாபரன் அப்படிங்கிற பூதகணங்களின் தலைவர் அந்த பேரை வாபர் இவருன்னு மாற்றி வரலாற்றை திரிச்சு அப்புறம் அந்த சினிமா படங்களில் அந்த இஸ்லாமியரும் ஐயப்பனும் நண்பராக இருக்கிற மாதிரி சில காட்சிகளை வச்சு பக்தர்கள் மனசில் பதிய வச்சு இன்றைக்கும் விஷயம் தெரியாத உண்மை தெரியாத ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் அந்த மசூதிக்கு போய் காணிக்கை போட்டுட்டு தான் வராங்க. ஆனால் உண்மை தெரிஞ்ச சில இப்போ நம்பியார் குருசாமி தான் த தமிழ்நாட்டிலே ரொம்ப சீனியர்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்பியார் குருசாமி எல்லாம் மசூதிக்குள்ளே போகிறதில்ல, ஏன்னா அவங்களுக்கு உண்மை தெரியும். சரி, இப்போ அப்படி போகிறனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்ப பக்தர்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து பல கட்டுப்பாடோட நம்ம சபரிமலைக்கு ஒழுக்கத்தோடு போகிறோம். போகும்போது அந்த மசூதிக்குள்ளே ஏறி நம்ம என்ன பண்ணுறோம், அங்கே காணிக்க போடுறோம். அப்புறம் அங்கே வந்து அங்கே இருக்க ஒரு நபர்கிட்ட நம்ம விபூதி வாங்குகிறோம். சொல்லப்போனால் விபூதி வைக்காத நபர்கிட்ட நம்ம விபூதி வா வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவர் விபூதி வைக்க மாட்டார். இஸ்லாமியர்களை பார்த்தீங்கன்னா அவங்க அல்லாவை தவிர யாரையும் கும்பிட மாட்டாங்க அப்படின்னா அவங்க ஐயப்பனையும் கும்பிட மாட்டாங்க, ஐயப்பனையும் இறைவனையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட போய் தான் நம்ம என்ன பண்ணுறோம், விபூதி வாங்குகிறோம். இன்னொன்று, நம்ம ஒரு மண்டலம் விரதம் மாமிசம் சாப்பிடாம பல கட்டுப்பாடோட போகிறோம். ஆனால் அந்த மசூதிக்குள்ளே இருக்கிறவங்க அதே விரதத்தோடு இருக்கிறாங்களா? இல்லை. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஒழுங்காக ஐயப்பனுக்காக விரதம் இருக்கிற ஐயப்ப பக்தர்கள் அந்த மசூதிக்குள்ளே போய் திருநூறு வாங்குறனால அந்த விரதம் கலங்கப்படுமே தவிர வேற ஒன்றும் நடக்காது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருமானம் ஐயப்ப பக்தர்கள் மூலமாக அந்த மசூதி கிடைக்குது. அதை வச்சு தான் அவங்க சமூகம் வளர்ந்துட்டே இருக்குது. அதனால ஐயப்ப பக்தர்கள் தயவு செய்து இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு எரிமேலியில் போயிட்டு நேராக அந்த பேட்டை sastha கோயிலுக்கு மட்டும் போய் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் சபரிமலை ஏற ஆரம்பிக்கலாம். அதுதான் நம்ம பண்ண விரதத்துக்கான பலன் முழுமையாக கிடைக்கிறதுக்கான வழி. சரியா? சுவாமியே சரணம் ஐயப்பா.